ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். அந்த வகத்தில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சிறுநீரகம், சிறுநீரகப்பை. நம்ம உடம்புல எல்லா உறுப்புகளும் முக்கியமான உறுப்புகள் தான். ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு தனிப்பட்ட முக்கியத்துவம், அதனுடைய உடல் இயக்கத்தில் ஒரு முக்கியத்துவம் இருக்குது. அந்த வகையில் சிறுநீரகம், சிறுநீரகப்பை சரியாக இயங்கினால்தான் நாம் உண்ட உணவில் இருக்கக்கூடிய கழிவுகள் சரியாக வெளியேறும், சத்து கரெக்டாக இருக்கும், பிளட் பியூரிஃபிகேஷன் கிடைக்கும். அப்போ தான் நாம் சிறப்பாக வாழ முடியும். இப்போ நம்ம இதுக்காக நிறைய பலவிதமான பயிற்சிகள் நம்ம தெரப்பி கொடுத்துருக்கோம், சிறுநீரகம், சிறுநீரகப்பை நன்றாக இயங்குவதற்கு. இப்போ நாம் நிறைய இடத்துல பார்க்குறோம். ஒரு ஹாஸ்பிட்டலே போய் பாருங்கள், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்னாலும் சரி, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னாலும் சரி, சிறுநீரகம் சிறுநீரகப்பை பாதிப்புனால நிறைய பேர் மாற்று அறுவை சிகிச்சை, டயாலிசிஸ் தொடர்ந்து எடுப்பது. இது 20, 30, 40, 50, 60 அப்படி இந்த 30 வயதிலிருந்தே நிறைய பேருக்கு இருக்குது. குறிப்பாக 60, 70 தாண்டியவர்களுக்கு, 60லேருந்து 70க்குள்ளே உள்ளவர்களுக்கு நிறைய நபர்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்படுகின்றது. அப்போ நம்ம அந்த மாதிரி நிலைக்கு போகும் பொழுது தான் அந்த உடலினுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரியும். இப்போ நாம் என்ன கொடுக்குறோம்? வருமுன் காப்போம். நம்ம பண்ணுறதே எல்லா உறுப்புகளையும் சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய அற்புதமான ஆசனங்கள் இருக்கின்றன, முத்திரைகள் இருக்கின்றன. அதை எளிமைப்படுத்தி எல்லா வயதினருக்கும் ஏற்ற வகையில் நம்ம கொடுத்துக்கிட்டு வரோம். ஸோ நல்ல விழிப்புணர்வோடு இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும், சிறியவர் முதல் பெரியவர் வரை, இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய சிறுநீரகம், சிறுநீரக பையை திடப்படுத்தக்கூடிய முத்திரைகளை வயதானவர்கள் முத்திரைகள் மட்டும் பண்ணுங்க. நல்ல உடல் ஆரோக்கியமாக உள்ளவங்க தாராளமாக இந்த முத்திரையோடு சேர்த்து ஒரு சின்ன ஆசனம், மிக அருமையான ஆசனம், பச்சிமோத ஆசனம், அந்த ஆசனத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், இதய பிரச்சனை உள்ளவர்கள், வயதானவர்கள் அந்த ஆசனத்துக்கு முயற்சிக்க வேண்டாம். கற்றுக் கொடுக்கக்கூடிய முத்திரைகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சிறியவர்களுக்கு இந்த பயிற்சிகளை சின்ன வயசிலே பயிற்சி வச்சுருங்க. ஒரு 10 நிமிடம் தான். ராஜ்ய உறுப்பான சிறுநீரகம், சிறுநீரகப்பை நன்றாக இயங்கும். இந்த யோகாசனங்கள் முத்திரைகளில் ஒரு மிக அற்புத பலன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம பயிற்சி செய்யும் பொழுது மனிதனுடைய பண்புகளை மாற்றிவிடுகின்றது. அடிக்கடி நம்ம சொல்லுவோம், பய உணர்வு இருக்கும் பொழுது சிறுநீரகத்தினுடைய இயக்கம் சரியாக இருக்காது. அப்போ அந்த பய உணர்வை நீக்கக்கூடியது இந்த முத்திரைகள், இந்த யோகாசனங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் நீக்கி பாசிட்டிவ் தாட்டாக மாற்றக்கூடிய அற்புத ஆற்றல் பெற்றது இந்த பயிற்சி. இப்படிப்பட்ட அருமையான பயிற்சி நம்ம கையில் இருக்கும் பொழுது இயமம் நியமம்னு சொல்லக்கூடிய மாமுனி பதஞ்சலி மகரிஷி அருளிய அஷ்டாங்க யோகத்தில் ஒழுக்க கோட்பாடு அது மிக முக்கியமான ஒன்று. அந்த ஒழுக்க கோட்பாடு கைகூடுவதற்கே இந்த ஆசனமும் முத்திரையும் நமக்கு ஒரு பலனாக, பக்க பலனாக அமைகின்றது. அப்போ இந்த முத்திரைகளையும் யோகாசனத்தையும் நீங்கள் பயிற்சி பண்ண பண்ண நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் வேவ்ஸ், எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை பண்புகள், கோபம், பயம், பொறாமை, சூழ்ச்சி, பேராசை, காழ்ப்புணர்ச்சி, கான்ஃபிடென்ட் இல்லாத நிலை, இது எல்லாமே ஓடிடும். ஆட்டோமேட்டிக்காக அந்த ஏம நியமம் நமக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு அடிக்கடி சொல்வது தான், பசிக்கும் பொழுது பசி எறிந்து சாப்பிடுங்க. முடிந்த அளவு வெஜிடேரியனாக இருங்க. சிறுநீரகம் சிறுநீரகப்பை எவ்வளவு வயதானாலும் சிறப்பாக இயங்கும். மது போன்ற போதை வஸ்துக்களை சாப்பிடுவதை முழுக்க முழுக்க அவாய்ட் பண்ணிடுங்க. ஸ்மோக்கிங் ஹேபிட் முழுக்க அவாய்ட் பண்ணிடுங்க. வேறு எந்த போதை வஸ்துக்களுக்கும் அடிமையாக வேண்டாம். நான் ஒரு நாளைக்கு 2 ஸ்மோக் தான் பண்ணுறேன், 3 ஸ்மோக் தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எத்தனை ஒரே ஒரு முறை நீங்கள் ஸ்மோக் பண்ணால் கூட, ஒரு முறை நீங்கள் குடித்தாலும் அது நமது சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு பாதிப்பை உண்டு பண்ணும், அதனுடைய இயக்கத்தை பாதிப்பு உண்டு பண்ணும். ஆகையினால் அந்த மதுவிலிருந்து முழுமையாக விடுதலை பெற்றுங்க. யோசித்து பாருங்கள், பல கோடி பணங்கள் இருந்தாலும், எத்தனையோ பங்களாக்கள் இருந்தாலும் அந்த சிறுநீரகம் சிறுநீரகப்பை செயலிழந்துருச்சு அப்படின்னா அதற்கப்புறம் நம்ம நிறைய மாற்று அறுவை சிகிச்சை, மாத்திரைகள், மருந்து எல்லாத்துலேயும் நம்ம விழிப்போடு இருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுரும். அந்த மாதிரி நிலை வராமல் இருப்பதற்கு தான் இன்றைக்கு இந்த பயிற்சியை கொடுக்குறோம். ஸோ இந்த பயிற்சியை எல்லோரும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பயிற்சி செய்யும் பொழுது முதல்ல நமக்கு நல்ல தெளிந்த சிந்தனை கிடைக்கும். சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராணசக்தி கிடைக்கும். அதனுடைய இயக்கம் சீராக இருக்கும். அதோடு இந்த போதை வஸ்துக்களெல்லாம் நிப்பாட்டிட்டு முடிந்த அளவு வெஜிடேரியன் அதிகமாக என்னென்ன பழ வகைகள், காய்கறிகள், கீரை வகைகள் அதிகமாக உணவில் எடுத்துக்கோங்க. கருப்பு திராட்சை அதிகமாக எடுத்துக்கோங்க. மாதுளம்பழம் உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஆரஞ்சு பழம் உணவில் எடுத்துக்கோங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை உணவில் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் அப்பப்போ வாரத்தில் எடுத்துக்கோங்க. காலை சாப்பாடு 8லேருந்து 8:30 மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. மதியம் 1லேருந்து 1:30 மணிக்குள்ளே மதிய சாப்பாடு. இரவு 7:30க்குள்ளே அரை வயிறு சாப்பாடு, கால்வயிறு வாட்டர், கால்வயிறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கட்டும். இந்த மாதிரி உங்களது வாழ்க்கையை அமைத்து கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சிறுநீரகம் சிறுநீரகப்பை எத்தனை வயதானாலும் சிறப்பாக இயங்கும். இதில் ஏதாவது குறைபாடு இருந்தால் நிச்சயமாக இந்த பயிற்சியை விடாமல் பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. நம்பிக்கையோடு காலை மாலை எம்டி ஸ்டமக்கில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பெண்களை பொறுத்த மட்டுக்கும் மாதவிடாய் காலகட்டத்தில் 4 நாட்கள் பயிற்சி வேண்டாம். அதே மாதிரி கருவுற்ற பெண்கள் இந்த பயிற்சிக்கு முயற்சி பண்ண வேண்டாம். மற்றவர்கள் எல்லாருமே அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். மிக நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பாருங்கள். தமிழ்நாட்டிலேயே சிறுநீரகம் சிறுநீரகப்பை பாதிப்பு ஏற்பட்டு டயாலிசிஸ் எடுக்கக்கூடியவருடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கின்றது.
அப்போ என்ன வாழும் முறை, நாம் உண்ணக்கூடிய உணவு முறை, அந்த இயமம் நியமம்னு சொல்லக்கூடிய காலை எழக்கூடிய நேரம் 4 மணிக்கு எழுந்துடணும், இரவு படுக்கக்கூடிய நேரம் 9:00 10 மணிக்குள்ளே தூங்கிடணும். இதெல்லாம் நம்ம மாறி எதை நினைத்தாலும் எந்த நேரத்திலும் எப்படி வேணாலும் சாப்பிடுவேன் அப்படி நாம் இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் சிறுநீரக பாதிப்பு அதிகரித்து கொண்டே வருகின்றது. அந்த நிலை வராமல் வாழணும்னா இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த இயமம் நியமம் ஒழுக்க கோட்பாடு, உணவில் ஒழுக்கம், எண்ணத்தில் ஒழுக்கம், வாழ்க்கையில் ஒழுக்கம், இதை செயல்படுத்துங்க. நிச்சயமாக சிறப்பாக வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சக்தி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும், முதுகெலும்பு நேராக இருக்கணும். இது சுகாசன நிலை. வயதானவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணுங்க. இப்போ நம்ம சக்தி முத்திரை எப்படி பண்ணுறோம்னு பார்ப்போம். முதல்ல இந்த கட்டை விரல் இருக்கு இல்லையா, இதை அப்படி மடிச்சுக்கிட்டேன். இந்த ஆள்காட்டி விரல் நடுவிரலை கொண்டு அதோடு சேர்த்துக்கிட்டேன். மோதிர விரல் சுண்டு விரல் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ அப்படியே மெதுவாக கையை இணைக்கிறேன். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுது ஆழ் மனதில் சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராண சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்க 5 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மீண்டும் ஒரு முறை அந்த கை விரல் அமைப்பை உங்களுக்காக பொறுமையாக பண்ணி காமிக்கிறேன். இப்போ 2 கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல கட்டை விரலை அப்படி மடிச்சுக்கோங்க. இந்த 2 விரலை அப்படி மடிச்சுக்கோங்க. இப்போ இந்த சுண்டு விரலை இதை சேர்த்துக்கோங்க. இதை இப்படி கை சேர்த்துக்கோங்க. காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டோம். அடுத்த முத்திரை பிராண முத்திரை. மோதிர விரல் சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுருக்கோம். மீதி 2 விரலும் தேய்ச்சி வச்சுக்கோம். இது பிராண முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க.
ரிலாக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஒரு ஆசனம் பண்ண போகிறோம். ரொம்ப அதனுடைய முழுமையான நிலைக்கு போகணும்னு அவசியமே இல்லை. பச்சிமோத ஆசனம் பண்ண போகிறோம். நிமிர்ந்து உட்காந்துருக்கிறேன், மூச்சில் கவனம் செலுத்துகிறேன். இப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். முதல்ல ரெண்டு காலையும் நீட்டிக்கிடணும். ரெண்டு கால் நீட்டிக்கிட்டேன், முதுகெலும்பு நேராக வச்சுக்கிட்டேன். கை மேலே உயர்த்தி மூச்சு வெளியே விட்டுட்டே கால் பெருவரில் தொடுங்க, தலை கீழே குனிஞ்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மூச்சு வெளியே விட்டுட்டு கீழே குனிகிறோம். அங்கே சாதாரண மூச்சில் மூச்சு எடுக்கலாம், மூச்சு வெளியே விடலாம், எடுக்கலாம். மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். சில பேருக்கு இவ்வளோ தான் வரும், பரவாயில்ல, அப்படியே கழுத்துக்களை குனிஞ்சிருங்க. டெய்லி ப்ராக்டிஸ் பண்ண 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 கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க முடியும். அப்புறம் இந்த மாதிரி கால் பிடிச்சிக்கோங்க, மெதுவாக முடிஞ்ச அளவு கீழே குனிங்க, ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை பண்ணுறேன். மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். தொடர்ந்து பயிற்சி பண்ண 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 உங்களுக்கு இந்த மாதிரி கால் பிடிக்க முடியும். மெதுவாக எவ்வளோ கீழே குனியுமோ அவ்வளோ கீழே குனிஞ்சுக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களே, மிக எளிமையான பயிற்சி. உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய உங்கள் குழந்தைகளுக்கு, குறிப்பாக ஆண்கள் பெண்கள் படிக்கக்கூடிய பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, 5th standard 5வது வகுப்பில் படிக்கிறதுலேருந்து இந்த பயிற்சியை அழகாக கொடுத்துடலாம். மாணவிகளுக்கு மிக நல்ல பலன் கிடைக்கும். அவர்கள் வளர்ந்து வருகின்ற பொழுது, மெச்சூரிட்டி ஆகும் பொழுது மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கருப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஓவர் ப்ளீடிங், ஒயிட் டிஸ்சார்ஜ் அதிகமாகுவது, வயிற்று வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வராது. நாம் இந்த சிறுநீரகம் சிறுநீரகப்பைக்கு மட்டும் இந்த பயிற்சியை பண்ணுறோம். இந்த பச்சிமோத ஆசனத்தினுடைய மற்ற பலன்கள் அளவிடற்கரியது. பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்கும், சுகர் கட்டுக்கோப்பில் வரும், தொப்பை குறைக்கக்கூடியது, உடல் எடை சரியாக இருக்கும், ஓவர் வெயிட்டு வராது, ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும், கழுத்து நடு அடி முதுகு வலி வராமல் அந்த முதுகு தண்டை திடப்படுத்தும், கண்கள் நன்றாக இயங்கும். அதே மாதிரி இடுப்பு வலி பெண்களுக்கு நிறைய பேருக்கு 45 வயதை தாண்டியவர்களுக்கு இடுப்பு வலி வரும், இடுப்பு எலும்பை திடப்படுத்தும். அதே மாதிரி ஜீரண மண்டலம், நம்ம சாப்பிட்ட உணவு நன்றாக செரிமானமாகும், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வராது, மலச்சிக்கல் வராது. இப்படி ஒரு ஆசனம் பலவித பலன்களை கொடுக்கக்கூடியது. இருப்பினும் இந்த பச்சிமோத ஆசனம் அப்படின்னா சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு அற்புத ஆற்றலை கொடுக்கின்றது. இவ்வளவு சக்தி வாய்ந்த கவச முத்திரைகளும் யோகாசனங்களும் நம் கையில் இருக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் சிறுநீரகத்தினுடைய பாதிப்பு அதிகமாகி கொண்டே இருக்கக்கூடிய நிலை வரக்கூடாது.
ஆகையினால் வயதானவர்கள் இந்த முத்திரைகளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உணவில் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். யங்ஸ்டர்ஸ், இளைஞர்கள் இந்த முத்திரைகளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த ஆசனத்தை பயிற்சி பண்ணுங்கள். எவ்வளவு வயதானாலும் பய உணர்வு இல்லாமல் தன்னம்பிக்கையோடு, ஆனந்தமாக, உற்சாகமாக, தெளிந்த சிந்தனையோடு சிறுநீரகம், சிறுநீரகப்பை சிறப்பாக 120+ வயது வரை நன்றாக இயங்கக்கூடிய அற்புத சக்தி இந்த ஆசனத்தில் இருக்கின்றது. ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது 33 வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என 5 வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 6369940440, 8939400400. Website www.pathanjaliyogam.com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.